Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணி நல்லா வசமாக சிக்கினாங்க. ஆனால் முத்து காப்பாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அதுக்கு காரணம் மீனா தான். அவங்கள பார்த்தா பாவமாக இருக்குது, தயவு செஞ்சு அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாங்க. அவங்க ஒருவேளை ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்னா மாமா ரொம்ப வருத்தப்படுவார், நம்ம குடும்பத்துக்கும் அது அவமானம் தானேங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா தான் முத்துவை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் முத்து வந்து சாதாரணமாக கன்வின்ஸ் ஆகலை. அப்பாவுக்கு அவமானமாக இருக்குமே, நம்ம குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேர் வருமே அப்படிங்கிறதுனால மட்டும்தான் முத்து சரி போனால் போகுது அப்படின்னு பேசலான்னு முடிவு பண்ணாரு. மனோஜுக்கு கூட அந்த ஐடியா தோணலை, வழக்கமாகவே தோணாது. இந்த முறை தன்னோட ஒய்ஃப் அப்படின்னு கூட அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனால் முத்து அந்த போலீஸ் கிட்ட பேசுகிறாரு. சார், அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்கல்ல, அவங்களோட எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன், அது மட்டும் இல்லை நீங்கள் அவங்க கிட்ட பேசி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. என்னது அப்படின்னு கேட்குறாரு போலீஸு. இல்லை சார், அவங்க பத்து லட்ச ரூபாய் பணம் கேட்டு மிரட்டினாங்க, அதனால தான் இந்த பிரச்சனையாக ஸ்டார்ட் ஆனது, அதை ரோஹிணியால தான் அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா நீயே அந்த பணத்தை கொடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தனி பொம்பளையா, அதுவும் ஒரு பார்லர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொம்பளையால் திடீர்னு ஒரு பத்து லட்ச ரூபாய் ரெடி பண்ணுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லைல்ல, அதனால தான் சார் இந்த மாதிரி ஒரு வேலையை அவங்க பார்த்துட்டாங்க. அந்த ரவுடி அவன் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆள் தான், அவன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், தேவையில்லாமல் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணான்னு தெரியல, அவன் பண்ணுறது அவனாக பண்ணியிருக்கணும், என் மேலே பழி போட்டான் இல்லை, அதனால அவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு ம முத்து சொல்கிறாரு. சரிங்க சார், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க ஏன் உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க அப்படின்னு, அது அவங்களோட பர்சனல் விஷயம், அதை பற்றி உங்ககிட்ட சொல்லலாமான்னு தெரியல, வேணா பர்சனலாக சொல்கிறேன் சார், இது கேஸ்லலாம் எதுவும் எழுத வேண்டாம் அப்படின்றாங்க. நான் இன்னும் எஃப்ஐஆரே போடலை, போட்டால் அந்த சிட்டி மேலே தான் போடணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க போலீஸு. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, இல்லை சார், அந்த பொண்ணும் அந்த பையனும் எங்கள் அம்மா நடத்துகிற டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் கற்றுக்கிட்டு வந்தாங்க, அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருந்திருக்கு, ஆனால் எல்லாம் மீறி பழகிட்டாங்க, அதனால அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, அதுக்கு காரணம் தான் என் அம்மாவோட டான்ஸ் கிளாஸு அப்படின்னு சொல்லி உங்களால் எங்களுக்கு நிறைய அவமானம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்கள் அம்மா கிட்டேயும் அந்த டான்ஸ் கிளாஸ் நடத்தின எங்கள் அத்தை இருக்காங்க பார்வதின்னு சொல்லி அவங்க வீட்டில் நடந்ததுனால அவங்கக்கிட்டேயும் ரெண்டு பேரையும் சேர்ந்து பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்க. இவங்களால திடீர்னு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எப்படி கொடுக்க முடியும், அதுவும் அவங்க பிள்ளைங்க பண்ண தப்புக்கு நாங்கள் ஏன் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் முட்டி மோதிக்கிட்டு இருந்தாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பையன் வீட்டில் சம்மதிக்கவே இல்லை, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் அப்படி இப்படின்னு பேசி ரெண்டு குடும்பத்தையும் சமாதானப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ பத்து லட்ச ரூபாய் பணம் எங்கள் குடும்பத்துக்கிட்டே கேட்குறாங்க, மனசாட்சியே இல்லாமல். அந்த கோவத்தில் தான் சார் இதெல்லாம் நடந்தது, நான் மிரட்டினதும் அதுக்காக தான் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப கிளியராக நடந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை சார் இந்த விஷயம் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகும், நீங்கள் இதை கேஸாக எழுதுனீங்கன்னா அதெல்லாம் எழுத வேண்டியிருக்கும்ல சார் அப்படின்றாங்க. சரியா, நீ ப என்னதான் பார்க்கறதுக்கு கரடு முரடாக இருந்தாலும் கூட உன் மனசு நல்ல மனசுயா, பரவாயில்ல நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்க கிட்ட உங்களோட இந்த எல்லா செலவுக்கும் இந்த பையன் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கான பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க, நீங்கள் நல்லபடியாக குணமாக்கி வீட்டுக்கு போங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன், ஒரு வேளை திரும்பவும் அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்க சொல்லி இவங்க இவரையோ இல்லை இவங்க குடும்பத்து ஆளுங்களையோ மிரட்டுனீங்க பேசுனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா எல்லாரையும் தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இல்லை சார், நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இந்த பையனால தான் எங்கள் குடும்பம் இன்றைக்கி ஒத்துமையாக இருக்குது, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமை அமைய போகுது, ஆனால் நான் அதை யோசிக்காமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு அவங்களும் சொல்ல, நாங்கள் புத்தி கேட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம், பிள்ளைங்களோட வாழ்க்கையை பெருசாக நினைக்காம இந்த மாதிரி அது வச்சு ஏதாவது பணம் பறிக்க முடியுமான்னு பார்த்துட்டோம் சார், சாதாரண மனுஷங்க மாதிரி, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அவ்வளோதான் ஐயா, உன் பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும் என்னென்னு பார்த்து பில்லை கட்டிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போலீஸ்காரங்க போனதுக்கப்புறம் ரொம்ப thanks முத்து அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்கிறாங்க. தேங்க்ஸா, எதுக்கு என்கிட்ட thanks சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து வெளி வெளியே கொண்டு வந்துட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் வெளியே கொண்டு வரலை, நீங்கள் தான் அதுக்கான பணத்தை எல்லாத்தையும் கட்டணும் கட்டணும் அப்படின்னு. பத்து லட்ச ரூபாய் கட்ட சொன்னதுக்கு இது எவ்வளவோ பெட்டர், எவ்வளோனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பில் எவ்வளவோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி ஒத்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்போ பிரச்சனை முடிஞ்சது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு நம்ம முத்துவும் மீனாவும் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இதனால ரெண்டு நாள் வேலை போச்சு, நமக்கு பொழப்பு போச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போது நம்ம மனோஜ் ரோஹிணியை கொஞ்சம் முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன மனோஜ் இனியும் என்கிட்ட கோவப்படுற, புரிஞ்சுக்க மாட்டியா? திடீர்னு பத்து லட்ச ரூபாய் கொடுன்னா நான் என்ன பண்ணுறது? ரவுடிங்களை வச்சு மிரட்டினா அவங்க பயப்படுவாங்கன்னு நினச்சேன், அவ்வளவுதான். ஆனால் அடிக்கவெல்லாம் சொல்ல மனோஜ், என்ன நம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ சொல்கிற, ஆனால் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு அதை சமாளிச்சிடுற. இப்போ வீட்டில் போய் அம்மா கிட்ட நீ என்ன சொல்ல போற நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமும் கிளம்பி போகிறாங்க. ஆனால் இவங்க போகும்போது விஜயாவும் பார்வதியும் எங்கே போயிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. என்னாச்சு அப்படின்ட்டு. இல்லைடா உங்கள் அம்மா ஏதோ வேண்டிக்கிட்டாலாமா, கோவிலில் அன்னதானம் போடுறாளாமா, அதான் போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்து பார்த்தீங்கன்னா கிளம்பி அங்கே போயிட்டு இருக்காரு. அங்கே வந்து போகிற வழியில் ஒரு வயசானவர் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை கூட்டிகிட்டு போய் அம்மா அன்னதானம் போடுறாங்கல்ல அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி அங்கே போனால் விஜயா வந்து எல்லாருக்கும் அவங்களே அவங்க கையால் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க போல், அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முத்துக்கு முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவர் பாட்டுக்கு அங்கே போய் உட்கார்றாரு, ஒரு சேர் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தாத்தாவை உட்கார வச்சுட்டு பக்கத்தில். அப்போது விஜயா எல்லாருக்கும் பரிமாறும் போது முத்துவை பார்த்துட்டு முத்து சொல்கிறாரு, அவங்க ப சாப்பாடு பரிமாறலை, முத்துவுக்கு மட்டும் வைக்கல, இது வந்து இல்லாதவங்களும் இந்த மாதிரி ஏழை பாளைங்க சாப்பிட்றது, நீ எந்திரி அப்படின்னு ஃபஸ்ட்டு திட்டினாங்க. கிட்டத்தட்ட நானும் அந்த மாதிரி தான், அவங்க கிட்ட எல்லாம் காசு பணம் இல்லை, என்கிட்ட பாசம் இல்லை, எனக்கு அன்பும் பாசமும் கிடைக்கவே இல்லை இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் உங்ககிட்ட இருந்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கில்ட் ஆகுது. இருந்தாலும் கூட என்ன ரொம்ப ஓவராக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஞாபகமே இல்லை, நீங்கள் எப்போ எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னு, இப்போ வரைக்கும் அது எனக்கு அது ஞாபகமே இல்லை அப்படிங்கிறதுனால தான் இப்போ உங்கள் கையால் நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், இவங்கள மாதிரி என்னையும் ஒரு ஆளை நினச்சி எனக்கு சாப்பாடு பரிமாறுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக கேட்குறாங்க. அதாவது சின்ன வயசுலேயே பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, அதுக்கப்புறமா உங்களோட பாசம் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இப்போ சரி ஓகே அப்படின்னு விஜயா அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. முத்துவும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த வேகமாக சாப்பிட்றதுல பொறை எறிகிறது, ஐயோ பையனுக்கு பொறை ஏறுதேன்னு சொல்லி விஜயா தட்டுறதுக்கு ஓடி வராங்க. என்னடா இது, நமக்கா அம்மா இந்த மாதிரி தலையை தட்டி விட வராங்க அப்படின்னு முத்துவுக்கு ஆச்சரியம். அந்த அம்மா பாசம் அந்த விஷயத்தை வந்து முத்து ஒரு செகண்ட் உணர்ந்தாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் முத்து வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியும் அவனுக்கு வேணும்னா இன்னும் எடுத்து வை அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்லிட்டு நம்ம ரோ விஜயா வந்து ஓரமாக போய் நின்றுடுறாங்க. முத்துவுக்கா ரொம்ப கஷ்டமாக போயிடுது, அம்மாவை நம்ம கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஒரு நாள் அம்மா கையால் நம்ம சாப்பிட்டோம்ல, நமக்கு நமக்கு வாழ்க்கை முழுக்க அம்மா கையால் சாப்பிடலங்கிற ஏக்கம் இன்னையோட தீர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம ரோஹிணி விஜயா கிட்ட போயிட்டு ரோஹிணியை பற்றி பேசுகிறாங்க பார்வதி. அவளை தான் இந்த வீட்டோட கொலை விளக்கான்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்து மனோஜுக்கு வச்ச, நீ என் நல்லது நினச்சி தான் பண்ண, ஆனால் மனோஜுக்கு நல்லது நடக்கலை. ஆனால் மீனாவை இந்த வீட்டுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவள் வேண்டவே வேண்டாம், போயும் போயும் அவளை இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வர்றதா அப்படின்னு எவ்வளோ நினச்ச. மனோஜுக்கு அவ அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்நேரம் மனோஜ் எவ்வளோ நல்லா இருந்திருப்பான். ஆனால் முத்துவுக்கு மீனாவை கல்யாணம் பண்ணி வச்சதுனால தான் அவன்கிட்ட இவ்வளோ மாற்றம். அவன் எப்படியெல்லாம் குடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தான், இப்போ எவ்வளோ நல்லவனா இருக்கான் பார்த்தியா, நாலு பேருக்கு உதவுற இடத்துல அவன் நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்வதி வந்து முத்துவை பற்றி பேசுகிறாங்க. விஜயா வந்து முத்துவை பற்றி தான் யோசிக்கிறாங்க. சின்ன வயசுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு போல, அதுதான் வந்து அவங்க திரும்ப திரும்ப ரிமைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை மனோஜ் மேலே இருக்கிற தப்புக்காக தான் நம்ம முத்துவை பழி வாங்கிட்டோமா, முத்து எந்த தப்பும் பண்ணலையோ, அதனால தான் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கோம் அவனுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் விஜயா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை ரொம்ப டீப்பாக பேச வேண்டாம், யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அங்கே கொடுக்க வேண்டிய இடத்துல பணத்தை கொடுத்துரு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சாப்பாடு செஞ்சவங்களுக்கெல்லாம் பணத்தை செட்டில் பண்ண சொல்லி விஜயாவே பணத்தை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி போகிறாங்க. இப்போ அங்கே பார்வதி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் முத்து வந்து வீட்டுக்கு போய் பயங்கர சந்தோஷமா இருக்காரு. என்ன உன் சந்தோஷத்துக்கு காரணம் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. சொல்ல மாட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்துடுறாங்க. சரி அவங்க முன்னாடி எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கேஷுவலாக விட்டுடுறாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ரொம்ப வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்ருக்கேன், அதுவும் இன்னைக்கு அப்படியே ஒரு அமிர்தம் சாப்பிட்ட ஃபீலு, அதனால இன்னைக்கு நான் எதுவுமே சாப்பிட போகிறதில்ல, அங்கே சாப்பிட்ட அதே சாப்பாட்டோடு இருக்க போகிறேன் அப்படின்னு. யார் கையால் சாப்பிட்டீங்க அப்படின்னு. வாழ்க்கையிலேயே எனக்கு ஃபஸ்ட்டு டைம் கிடைச்ச ஒரு லக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், புண்ணியம்னு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து ஓவராக பில்டப் பண்ணுறாரு. விஜயாவுக்கு மட்டும்தான் தெரியுது, மற்ற யாருக்குமே தெரியல. இப்போ முத்து போய் அமைதியாக படுத்துட்டு விஜயாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா கூட அவங்க ஃபேமிலியாக செல்ஃபி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம மீனா எல்லாரையும் கவனிச்சு முடிச்சதுக்கப்புறம் வராங்க முத்துக்கிட்ட, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்க்கு சாப்பாடு கொடுத்துட்டியா அப்படின்றாங்க. ஆ அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு. அப்புறம் ஏன் இங்கே வந்துட்ட, போய் அவனை சாப்பிட வை அப்படின்றாங்க. ரோஹிணி இருக்காங்க அப்படின்னு. என்ன ரோஹிணி ரொம்ப தான் கிருஷ் மேலே பாசமாக இருக்குது அப்படின்றாங்க. என்னமோ நல்லது தானே அதுவும், விடுங்க, ஒரு ஒருத்தராக கிருஷுக்கு பாசத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதுவும் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரிலாம் மீனா சொல்கிறாங்க. சரி எங்கள் அம்மா சாப்பிட்டாங்களா அப்படின்னு. என்ன புதுசாக எங்கள் அம்மான்னு சொல்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
அவங்க எங்கள் அம்மா தானே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. எதுக்கு இப்போ நீ சிரிக்கிற அப்படின்னு. நீங்கள் தான் அவங்கள அம்மாவாக நினைக்கிறீங்க, அவங்க உங்களை பிள்ளையா நினைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவோட முகம் மாறுது. எங்க நான் சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன், ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி விடு பரவாயில்ல, நீ சொல்கிறதும் ஒரு வகையில் உண்மை தானே, ஆனால் என் அம்மா பாசத்தை காட்டினா அது எப்படி இருக்குங்கிறத நான் இன்னைக்கு உணர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம முத்து வந்து நடந்ததை சொல்கிறாங்க. நான் ஒரு பெரியவருக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே அம்மா அன்னதானம் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும். அப்போது நானும் அங்கே ஒரு சேரில் உட்காந்து சாப்பாடு பரிமாற சொல்லி கேட்டேன். எங்கள் அம்மா முடியாதுன்னு சொன்னாங்க. சின்ன வயசு சின்ன வயசுலேருந்து உங்கள் கையால் நான் எப்போ சாப்பிட்டேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை, ஒரு முறையாவது உங்கள் கையால் சாப்பிட்ட திருப்தி எனக்கு இருக்கட்டும், ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வைங்கன்னு கேட்டேன். எங்கள் அம்மாவும் அவங்க கையாலேயே எனக்கு பரிமாறினாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புறையரிச்சு எங்கள் அம்மா அப்படியே தலையை தட்டுறதுக்கு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு. தட்டலையா அப்படின்றாங்க. தட்டலை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு புறையேறும்போது தலையை தட்டணும்னு வேகமாக கையை எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அது என் மேலே இருக்கிற பாசம் தானே. ஏதோ நான் என் மேலே அவங்களுக்கு கோவம், அதனால தான் எப்போவுமே என் மேலே வெறுப்பாகவே இருக்காங்க, அதுக்கு காரணமும் இந்த மனோஜ் பையன் தான் அப்படின்னு சொல்லி க கடுப்பாகிறாரு முத்து. எங்க ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரியுது, ஆனால் அதை சொல்லாமையே மறைக்கிறீங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு, எதனால நீங்கள் சின்ன வயசுலேயே அத்தையால் வெறுக்கப்பட்டீங்க, எதுக்கு உங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா பெரிய அதெல்லாம் பெரிய கதை, தெரிஞ்சால் சொல்லவே முடியாது, அவ்வளோ லாங்காக போகும், வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவாய்ட் பண்ணிடுறாரு. ஆனாலும் மீனாவுக்கு அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரே குறிக்கோளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எல்லாரும் பரபரப்பாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. டிஃபன் சாப்பிட்றாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. கிளம்பும்போது கிருஷ்ணன் நான் ஸ்கூலில் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு முத்து கிளம்பும்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முத்துவுக்கு கால் வருது. அட்டன் பண்ணி பேசினா என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்றாங்க. என்னாச்சு சார், ஏதாவது பிரச்சனையா, திரும்பவும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ பிரச்சனை அவங்கனால இல்லை, அந்த சிட்டினால அப்படின்னு. அவன் என்ன பண்ணான் அப்படின்றாங்க. தெரியல, நான் நீங்கள் நேரில் வரணுமா அப்போ தான் அவன் சொல்லுவான்னு சொல்கிறான். முக்கியமாக நீங்கள் உங்கள் அப்பா அம்மா அப்புறம் அந்த ரோஹிணி எல்லாரும் நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் வந்தாலும் வரலனா வரலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போலீஸ்காரங்க. இப்போ முத்துவுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல, இதில் திரும்பவும் ஏதாவது பிரச்சனையானு தெரியல, அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவாங்களே, இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு தானே நேற்று அன்னதானம்லாம் கொடுத்தாங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணல அப்படின்னா வேற என்னவா இருக்கும் அப்படின்லாம், ஒருவேளை ரோஹிணி அந்த சிட்டிக்கிட்ட ஏதாவது பணம் வாங்கியிருக்குமா அப்படின்னு ரோஹிணியை கூப்பிட்டு, ஏன் பார்லரம்மா அந்த சிட்டிக்கிட்ட ஏதாவது பணம் வாங்கியிருக்கிறீங்களா, திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முத்து, நான் ஏற்கனவே வாங்கினது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. என்னாச்சு, எதனால் திடீர்னு அப்படி கேட்குறீங்க அப்படின்னு நம்ம ரோஹிணி கேட்கும்போது தான், இல்லை அவன் நம்ம எல்லாரையும் பார்க்கணுன்னு சொல்கிறானாமா, ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறானாமா அப்படின்னு. ஐயோ.
எந்த விஷயத்த சொல்ல போறானோ தெரியலையே அப்படின்னு ரோஹிணி பயப்படுறாங்க. என்ன உன் முகமே மாறிப்போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை முத்து, போகலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை அந்த திருட்டு நகையை பற்றி சொல்லுவானோ அப்படின்னு ரோஹிணிக்கு பயம். நிறைய விஷயங்கள்ல சிட்டி கூட டீல் வச்சிருந்ததுனால எதை சொல்ல போறானோங்கிற பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனாலும் கூட நம்ம சிட்டி சொல்ல போகிற விஷயத்தை பற்றி இவங்க கெஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா பிஏவுக்கும் சிட்டிக்கும் ஏற்கனவே லிங்க் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. சிட்டி வந்து அந்த பிஏவை அடிச்சாரு, ஊரை விட்டு துரத்திட்டாரு அப்படின்னு தான் இவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. திரும்பவும் அவர் வந்து பணம் கேட்கும்போது கூட இதில் சிட்டிக்கும் பங்கு இருக்கும் அப்படின்ட்டுலாம் ரோஹிணி கெஸ் பண்ணவே இல்லை. இப்போ வந்து அதுதான் சிட்டி பண்ண போறாரு, ரோஹிணியை மாட்ட வைக்க போறாருங்கிறது. வெளியில வந்து வெளியில விட்டுருந்தா கண்டிப்பாக எல்லாத்தையும் அவங்க வீட்லயே வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் வெளியே வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் ரோஹிணி நிம்மதியாக இருந்துருவாளே, அதுக்கெல்லாம் விடவே கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம சிட்டி இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த பிஏவை வேற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டாங்க, வேற வழியே இல்லாம. இதுக்கு மேலேயும் ரோஹிணியை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, விஜயா, அப்புறம் முத்து, ரோஹிணி நாலு பேரும் போறாங்க. மற்றவங்க யாரும் வேண்டான்னு சொல்றாங்க. மனோஜ் வந்து நீயும் வரியாடா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை இல்லை, எதுக்கு தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாரும் போய்கிட்டு, அது என்ன கோவிலா எல்லாரும் குடும்பமா போறதுக்கு, நீங்க நாலு பேரும் போயிட்டு வாங்க, நான் போயிட்டு கடையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து போயிடுறாரு. என்னதான் பொண்டாட்டிக்கு பிரச்சனைனா இந்த ஆள் வ இப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி வந்து ரவி கிட்ட பேசும்போது உன்ன மாதிரி தானே அப்படின்னு, நான் என்னடா பண்ணேன், நான் உனக்காக ஏதாவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டினேன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கா அப்படின்றாங்க. நீ எப்படியெல்லாம் கிண்டல் பண்றல அப்படின்னு சொல்லிட்டு நான் கோவமா போறேன் என்னை கிளம்பி அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. மீனாவும் அவங்கவுங்க பாட்டுக்கு எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ கிருஷ்ணா ஸ்கூல்ல விட்டுட்டு மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. முத்து, விஜயா, அண்ணாமலை அப்புறம் ரோஹிணி நாலு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அந்த பிஏவை பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க ரோஹிணி. உடம்பெல்லாம் வேர்த்துருது. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு விஜயா கூட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறான் அப்படின்றாங்க அந்த போலீஸு. என்ன சொல்கிறான் இவன், இவனே ஒரு ஃப்ராடு, பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி முத்து பேசுகிறாரு. உங்கள் பார்வையில் நான் பொம்பளை பொறுக்கியாகவே இருந்துட்டு போகிறேன், ஆனால் இவ எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா, இவளால் தான் எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு, இவளை நான் அப்படி பேசும்போது தான் நீங்கள் அன்றைக்கி என்னை காரில் இடிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் இவளுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருந்துகிட்டே தான் இருக்குது. இடையில சிட்டி வேற, சிட்டியை என்ன அடிக்க சொல்லி பணம் கொடுத்து ஏவி விட்டுருக்கா இவ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி எதுக்கு உன்னை அடிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. இருக்குது சார், காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன், இன்னும் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நகை ஒன்று திருட்டு நகைன்னு சொல்லிட்டு நீங்கள் கூட அசிங்கப்பட்டீங்கல்ல ஒரு இடத்துல அப்படின்றாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. என்ன திருட்டு நகையா அப்படின்னு போலீஸ் ஒரு பக்கம், சார் ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்னு முத்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யோ என்னையா சொல்கிற அப்படின்னு முத்து கோவமாக கேட்கும்போது சிட்டுக்கிட்ட இருந்து தான் அந்த திருட்டு நகையை இவ வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணியை பற்றி. அது மட்டும் இல்லை, அந்த நகையை மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த நகை எனக்கு இந்த மாதிரி போயிருச்சு, என் பணத்தை திருப்பி கொடுன்னு சிட்டிக்கிட்ட கேட்டப்போ அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்னோட நகையை திருப்பி கொடு, நான் யார்கிட்ட வாங்கினானோ அவங்க கிட்ட நான் அந்த நகையை கொடுத்துட்டு பணத்தை வாங்கி உனக்கு தரேன் அப்படின்னு தான் சிட்டி சொன்னது. ஆனால் அதை கேட்காம அந்த நகை வந்து இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அது அந்த பணத்தை யார்கிட்ட வாங்கினா உங்ககிட்டலாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு, அது எங்கள் வீட்டு விஷயம் நாங்கள் பார்த்துக்குறோம், அடுத்து என்ன அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு நாள் நகை திருடு போச்சுல, ஒரு திருட நுழைஞ்சிட்டான்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் அடி கும்மினீங்கல்ல, நான் தான் நினச்சி உங்கள் புருஷனை இவளோட புருஷனை அடிச்சிங்கல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த இன்சிடெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. இரு இரு இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு நகையை திருட வந்ததே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ திமிரு இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நான் நகை திருட உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு அவங்க கிட்ட எங்கே முன்னாடியே சொல்லுவேன் அப்படின்னு போலீஸ்காரர் வராரு. சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க, நான் திருட வந்தது உண்மைதான், ஆனால் அதை திருட சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு. யாரு அப்படின்னு முத்து கேட்குறாரு. தோ இங்கே நிற்கிறாங்களே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை காமிக்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு விஜயாக்கு ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், என்ன நகையை திருட சொல்ல வந்ததே இவ தான் அப்படின்னு, எதுக்காக உன்னை அவ வர சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவளை நான் பத்து லட்ச ரூபாய் பணம் கேட்டு மிரட்டினேன் அப்படின்றாங்க. போச்சு அவ்வளவுதான், லைனுக்கு வந்துட்டான், சொல்லிடுவான் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஆள் இருந்துட்டு அதோட நிறுத்தலை, அவன் எதுக்கு உன்னை மிரட் நீ எதுக்கு அவளை மிரட்டணும், பத்து லட்ச ரூபாய் கேட்கணும், உனக்கு அவள் பணம் கொடுக்கறதுக்கு எதுக்கு முன் வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, அதாவது யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவாங்க அப்படின்னா தான் அவங்கள மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படின்னா அவள் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தா அவள் பொய் சொல்லி பணக்காரி அதெல்லாம் சொன்னதெல்லாம் எங்களுக்கு தான் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சே அப்படின்னு விஜயாவும் கேட்குறாங்க. அப்போ அந்த பிஏ இருந்துட்டு அது மட்டும் தானே சொன்னா, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, இவளுக்கு கிருஷ்ணன் ஒரு குழந்தை இருக்குங்கிறதெல்லாம் இவ சொல்லலைல்ல, அது மட்டும் இல்லை இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சதும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பணக்காரி அப்படின்லாம் பொய் சொல்லி உங்கள் பையனை கல்யாணம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும், அவள் பேர் ரோஹிணின்னு தான் நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கிடையாது, அவளோட உண்மையான பேர் கல்யாணி. இவளுக்கும் எனக்கும் ஒரு சின்ன டீலிங் இருந்துச்சு, நான் அவகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணேன், அப்போ தான் இவ என்னை என் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டி விட்டுட்டா, என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, அதனால தான் இப்போ வரைக்கும் இவளை பழி வாங்கணும்னு நான் துடியாக துடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பப்போ பணம் கேட்டு மிரட்டுவேன், அவளும் கொடுப்பா, எல்லா இடத்துலையுமே சிட்டிக்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துருக்குறாங்கிறதெல்லாம் எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. என்னை சமாளிக்க முடியாமல் தோ இங்கே நிற்கிறானே சிட்டி, இவங்கிட்ட சொல்லி என்னை அடித்து கொலை பண்ண சொல்லியிருந்திருக்கா, அவங்களும் என்னை அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இவகிட்ட போய் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் திரும்பி வந்துடுவேன்னு தெரியாமல் அவள் ரொம்ப ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தா. நான் திரும்பி வரவும் இப்போ நான் பத்து லட்ச ரூபாய் பணம் கேட்டேன், அதுக்காக தான் அந்த நகையை திருட சொன்னது அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. இப்போ நம்ம முத்து இருந்துட்டு ரோஹிணியை இவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம விஜயா போயிட்டு அப்போது அந்த கிறிஷ் உன்னோட பையனா, அதுக்காக தான் அவனை அப்படி பார்த்துக்கிறியா, அவ்வளோ பாசமாக நடந்துக்கிறியா அவன்கிட்ட, ஆரம்பத்தில் அவன்கிட்ட சிடு சிடுன்னு நடந்துக்குவ, இப்போ அவன்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிற, அவனும் ஆண்டி ஆண்டின்னு நேற்று போலீஸ் உன்னை பிடிச்சிட்டு வரும்போது கூட எவ்வளோ பாசமாக பேசினா ஆண்டி போயிடாதீங்க இங்கே இருங்கன்னு சொல்லி, அதுக்காக தானா இதெல்லாம் ஏன் சொல்லாமல் இருந்த, அப்போ நீ ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தைய பெற்றுட்டு அதுக்கப்புறம் என் பையனை நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இதில் பணக்கார பொண்ணு பெரிய வசதியான பொண்ணுன்னெலாம் எங்ககிட்ட பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்படி தானே சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ அந்த போலீஸ் இருந்துட்டு மா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இவ பண்ணியிருக்கிற வேலைக்கு இவளை அடிக்காம என்ன சார் பண்ண சொல்றீங்க அப்படின்னு. சட்டத்தை கையில் எடுக்காதீங்க, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றமெல்லாம் கிடையாது சட்டத்தை பொறுத்த வரைக்கும். கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கிறாங்க, அவங்க போய் சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ லீகலாக அவங்க உங்கள் வீட்டு மருமக, உங்கள் பையனோட ஒய்ஃபு, டிவோர்ஸ் பண்ணுறதா இருந்தால் டிவோர்ஸ் பண்ணலாம். மற்றபடி வீட்டுக்கு வந்த மருமகளை அடிக்கிறது கொடுமைப்படுத்துறதெல்லாம் பண்ணுனீங்கன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. விஜய் எதுவுமே பேசுறதில்ல. ஆனால் ரோஹிணி கிட்ட நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், என் பையனுக்கு நீ தான் சரியான ஜோடியாக இருப்பேன்லாம் பேசினேன், அப்போவாச்சும் என்னோட நிலைமை இதுதான் ஆண்டின்னு சொல்லியிருந்தீன்னா ஒன்று கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் பரவாயில்லைன்னு யோசிச்சு, இல்லையா வேண்டான்னு ஒதுக்கி விட்டுருப்பேன். நீ யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்ப. இப்போ பாரு, நீயும் சந்தோஷமா இல்லை, நாங்களும் சந்தோஷமா இல்லை, என் பையனும் நிம்மதியா இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜயா ரொம்ப ஆவேசப்பட்டு பேசுறாங்க. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு எப்படி சாதாரணமா இருக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரோஹிணி வந்து டோட்டலா எல்லா விஷயங்களையும் மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம ஏன் இவங்க கிட்ட மறைக்கணும் அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமா காலில் விழுந்து என்னோட நிலைமை இதுதான், இதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லி என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு உங்க மருமகளா ஏத்துக்கங்க, என்னை யாரும் எதுவும் கஷ்டப்படுத்திடாதீங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, என் வாழ்க்கை பறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன், மோசமாக பேசினேன், நிறைய தப்புக்கு மேலே தப்பெல்லாம் பண்ணினேன், அவ்வளவுதானே தவிர மற்றபடி நான் பேசிக்காக கெட்டவ கிடையாது, என்னோட நிலைமை இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க, கதறாங்க. ரோஹிணி பேசுகிற எதையுமே வந்து மற்றவங்க எல்லாருமே காது கொடுத்து கேட்கல. ஆனால் முத்துவுக்கு மட்டும் கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. ஒருவேளை முத்து சப்போர்ட் பண்ணிடுவாரோ ரோஹிணிக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.